ஹே காய்ஸ், நான் கோகுல். chennai யை நோக்கி வரக்கூடிய ரயில்ல ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை கண்டிப்பா நான் இந்த இடத்துல பேசி ஆகணும். அதாவது கொல்கத்தாவில் ஒரு பிஜி டாக்டர் பெண்ணுக்கு நடந்த ஒரு கொடுமை. ஸோ அது எதிர்த்து நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. நிறைய இடத்துல இப்போ வரைக்கும் பயங்கர ப்ரோட்டஸ்ட் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா அந்த பெண்ணுக்கான ஜஸ்டிஸ் வேணும், அந்த தப்பை செஞ்சவனுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்ட்டு நிறைய பேர் வந்து போஸ்ட் போட்டு நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இப்போ கேரளாவில் இருக்கக்கூடிய சினி இண்டஸ்ட்ரியில சில பெண்களுக்கு வந்து பாலியல் தீண்டல்கள் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிற சில விஷயங்கள் வந்து பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்குங்க. கண்டிப்பா இந்த இடத்துல வந்து சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். ஸோ இது போன்ற தவறுகளை செய்யக்கூடிய அந்த கழவர்களுக்கு வந்து சரியான ஒரு தண்டனை வந்து கொடுக்கப்பட வேண்டுங்க. இப்போ ரீசெண்டா நடந்திருக்கக்கூடிய அந்த விஷயம், அந்த சம்பவத்தை வந்து உங்ககிட்ட நான் சொல்றேன். அதாவது கரெக்டா ஆகஸ்ட் 26, 2024 அன்னைக்கு வந்து கேரளாவில இருந்து chennai சென்ட்ரலை நோக்கி ஒரு ட்ரெயின் வந்து கிளம்புதுங்க. அதுல வந்து ஒரு கரூரை சார்ந்த பெண், அவங்க வந்து ஒரு ஐடி ப்ரொஃபஷனல், அவங்க வந்து ஏறி இருக்காங்க. ஸோ ட்ரெயின் வந்து katpadi யை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரியான அந்த சமயத்துல வந்து அந்த பெண்ணை வந்து இரண்டு நபர்கள் வந்து நோட்டமிடுறாங்களாம். ஸோ அந்த ட்ரெயின்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பார்ட்மெண்ட்ல இவங்க இருக்காங்க. ஸோ அவங்க கூடவே இருக்கக்கூடிய கோ பேசஞ்சர்ஸ் ரெண்டு பேரு. ஸோ அவங்க அந்த ரெண்டு ஆண்களும் அந்த பெண்ணை வந்து நோட்டமிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல katpadi, நியர்பை katpadi வரும்போது என்ன பண்ணியிருக்காங்க ஒருத்தன், அந்த பெண்ணுடைய செல்போனை பறித்து கொண்டு வேறொரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு ஓடி இருக்காங்க. அந்த மாதிரி செல்போனை பறித்து கொண்டு ஓடும்போது இந்த பெண் வந்து தன்னுடைய கைபேசி வந்து புடுங்கிட்டு ஓடுறானே, ஸோ அதை நம்ம மீட்டு எடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த பெண் வந்து அவன் பின்னாடியே போனை கூடுறா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பின்னாடியே ஓடி இருக்காங்க. ஸோ அடுத்த கம்பார்ட்மெண்ட்ல இந்த கழிவறை இருக்கும் பார்த்தீங்களா, வாஷ்ரூம், பாத்ரூம். ஸோ அதுக்குள்ள ஆல்ரெடி ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான். அந்த வாஷ்ரூம் கதவை திறந்து விட்டுட்டு இன்னொருத்தன் வந்து போனை வந்து புடுங்கிக்கிட்டு அந்த வாஷ்ரூமை நோக்கி ஓடுறான். கரெக்டாக அந்த பெண் வந்து அந்த ட்ரெயின்ல இருக்கக்கூடிய அந்த கழிவறை பக்கத்துல போனோன்னா அந்த பெண்ணை பிடிச்சி அந்த அந்த கழிவறைக்குள்ள வச்சு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கானுங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த சம்பவம் வந்து katpadi பக்கத்துல போகும்போது நடக்குதா, katpadi யிலேருந்து ட்ரெயின் கிளம்பும் போது ஸோ ஓடுற ட்ரெயின்ல இருந்து இரண்டு பேருமே குதிச்சிருக்கானுங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டு வந்துகிட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ இதுல வந்து எது உண்மைன்ட்டு என்னால தெரிஞ்சுக்க முடியல. அதாவது கூகுள் பண்ணி பார்த்தாலும் இன்னொரு பக்கம் தந்தி டிவியில நான் பார்த்தேன். ஸோ அதுல வந்து என்ன நியூஸ் சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்குன்னா, இந்த பாதிக்கப்பட்ட பெண் போயிட்டு chennai சென்ட்ரல் அடைஞ்ச பிறகு அந்த ட்ரெயின் அங்கிருந்து இறங்கி இவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்ந்திருக்காங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள், டாக்டர்ஸ் வந்து விசாரிச்சிருக்காங்க, என்னம்மா எப்படி இது உங்களுக்கு எப்படி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்தது அப்படின்னு கேட்கும்போது, ஸோ அந்த பெண் வந்து அந்த டாக்டர்ஸ் கிட்ட சொன்ன பிறகு டாக்டர்ஸ் வந்து போலீஸ் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு புறம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஃபார்முலா அந்த பெண்ணு கிட்ட இருந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் ரெஜிஸ்டர் ஆகல அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்குன்னா, அதாவது இந்த பெண் வந்து chennai சென்ட்ரல் போய் அடைஞ்ச பிறகு அவங்க வந்து போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க போலீஸ் கிட்ட அப்படின்ட்டு இன்னொரு விஷயமும் சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ இதுல வந்து எது உண்மையானதுன்ட்டு இப்போ வரைக்கும் ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கல. அதே சமயத்துல போலீஸும் இதை வந்து சாதாரணமா விடலைங்க. இப்போ வரைக்கும் தனிப்படை அமைச்சு அந்த ரெண்டு பேரும் யார் அவனுங்க அப்படின்ட்டு தேடக்கூடிய அந்த விஷயங்களை வந்து போலீசார்கள் வந்து முன்னெடுத்திருக்காங்க. கண்டிப்பா இதுல வந்து தனிப்படையெல்லாம் அமைச்சு தேடுறாங்க. கண்டிப்பா அந்த கழவர்களை வந்து பிடிச்சிருவாங்க. அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சட்டத்தின் மீதும் போலீஸ் மீதும் எல்லார் மேல வந்து ஒரு நம்பிக்கை வந்து கண்டிப்பா இருக்குங்க. இவங்க பிடிச்சிருவாங்க, அந்த கழவர்களை வந்து பிடிச்சிருவாங்க, தண்டனைக்கு உட்படுத்திடுவாங்க அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்கு. பட் அந்த தண்டனை வந்து சிறந்த தண்டனையா, இது போன்ற தவறுகள் வந்து அடுத்தவன் வந்து இதுக்கப்புறம் பண்ணவே கூடாது அப்படிங்கின்ற ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் அந்த தண்டனைகள். அதுக்கு வந்து சட்டத்திட்டம் மிக கடுமையாக இருக்க வேண்டும். எத்தனை பேருங்க, எத்தனை வருது பாத்தீங்களா? ஸோ கொல்கத்தாவில் டாக்டர்ஸுக்கு வந்து ஒரு அவலம், அதுக்கப்புறம் இப்போ மலையாள சினி இண்டஸ்ட்ரியில நிறைய பெண்களுக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல்கள்ன்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அரங்கேறிட்டே இருக்கு. ஸோ இந்த பெண்களுக்கு எதிராக இந்த தவறுகளை இழக்கக்கூடிய அந்த கழவனுக்கு வந்து சரியான தண்டனை கொடுத்தால் மட்டும்தான் இங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். ஸோ அடுத்த சகோதரி மேல கை வைக்கணும்னா அப்போ வரும் அவனுக்கு பயம். ஸோ தயவு செஞ்சு சட்டத்திட்டங்களை மிக கடுமையாக்க வேண்டும். ஸோ அதுதான் இங்க வேணுமே. ஸோ எனிவே நண்பர்களே, இந்த வீடியோவை வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா தேவை. அதை வந்து பதிவு பண்ணிட்டு போங்க. நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.